வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பையனை வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிற பசங்க ஒரு கேங்காக சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க, அடிச்சே கொன்னுட்டாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது கும்பகோணம் பக்கத்தில் வந்து பட்டீஸ்வரம் பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து கலையரசன் அப்படிங்கிற பையன் வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறான். இதில் வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிற ஒரு பையனுக்கும் கலையரசனுக்கும் செப்டம்பர் மாதம் வந்து ஏதோ சம் பிரச்சனை வந்திருக்குது. ஏதோ சம் பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஸ்கூலுக்குள்ளேயே அடித்து சண்டை போட்டுக்கிட்டு என்ன ஆச்சுன்னா, அந்த பையனுக்கு ப்ளஸ் ஒன் படிக்கிற பையனுக்கு மூக்கில் அடிபட்டு காயமாயி ரத்தம் வந்திருக்குது, மூக்கில் அடிபட்டுருச்சு. ஸோ உடனே இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. அந்த பையன் லெவன்த்து படிக்கிற பையனோட பேரண்ட்ஸ் வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து படிக்கிற பசங்க அவங்க மேலே கேஸ் போட வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் கூப்பிட்டு ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு பசங்களையும் வார்ன் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி திருப்பெல்லாம் இது மாதிரி தகராறுலாம் பண்ணக்கூடாது, பண்ணால் வந்து கேஸ் ஃபைல் ஆகிடும், எஃப்ஐஆர் போட்டுருவோம் அப்படின்னா ரொம்ப மிரட்டி தான் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க ஸ்கூலுக்கு. ஸோ பசங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு அப்புறம் நாலாம் தேதி மூணாம் தேதி என்ன இருக்குது, பசங்களுக்குள்ள மறுபடியும் தகராறு. என்னென்னா பாத்ரூம் ஏதோ போகிறப்ப ரெண்டு பேரும் மேலே மேலே இடிச்சுக்கிட்டாங்க போது ரெண்டு பசங்களும் இடிச்சுக்கிட்டு அதில் ஒரு தகராறு. ஏன்னா ஏற்கனவே ஒரு தகராறு. இதில் வந்து அந்த பையனுக்கு மூக்கில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களா, அதோட இப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சொல்லி இவங்க சைடு, இந்த கலையரசன் சைடில் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் மூணாம் தேதி, இந்த மாதம் டிசம்பர் மூணாம் தேதி இது பாத்ரூம் போகிறப்ப பசங்க போகிறப்ப ரெண்டு பேரும் ஒத்து ஒரு பாத்ரூம் போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, ரெஸ்ட் ரூமுக்கு வேக வேகமாக எல்லாரும் போகிறப்ப ஒருத்தர் ஒரு மேலே இடிக்க சான்சஸ் தான் இருக்குது. ஒன்று பாய்ஸ் உங்களுக்கு தெரியும் எப்போதுமே. அப்படிங்கிறப்ப அது கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஒருத்தர் இடிச்சுக்கிட்டாங்க. இடிச்சு அதில் வந்து ஏற்கனவே இருக்க தகராறுல இந்த பசங்க இடிச்சுக்கிட்டோன்னா அது ஒரு சின்ன தகராறு ஆயிருக்கு ஸ்கூலில். ஆனதுக்கப்புறம் அப்புறம் தகராறு வந்து மற்றவங்களாம் விலக்கி விட்டு அப்படியே முடிஞ்சு போச்சு. இதில் வந்து இவங்க பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் அந்த கலையரசனோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அவனு அந்த பையன் ப்ளஸ் ஒன் படிக்கிற பையனோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. இது மாதிரி தகராறு ஆனோன்னா போயிடுச்சு. இல்லை டீச்சர்ஸ்லாம் சரி பண்ணாங்களா இல்லை திட்டினாங்களா என்னன்னு தெரியல. அதோட முடிஞ்சு போயிடுச்சு, கிளாஸ் முடிஞ்சிச்சு. இது வந்து ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சுருந்துக்கிறாங்க ப்ளஸ் ப்ளஸ் ஒன் பசங்க அந்த கேங்கு. ஸோ நாலாம் தேதி என்ன என்ன இருக்குன்னா, ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்கிறாங்க. அது வந்து ப்ளஸ் ஒன் கிளாஸ் ஸ்பெஷல் class முடிஞ்சு ஒரு நாலரை மணிக்கு பசங்க போயிட்டாங்க. இவங்க ப்ளஸ் டூ பசங்களுக்கு ஒரு ஃபைவ் டுவெண்ட்டிக்கு தான் வந்து முடிஞ்சிருக்கு ஸ்பெஷல் கிளாஸ் ஈவினிங். இவங்க முடிஞ்ச அப்புறம் அந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பஸ்ஸு பிடிச்சி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கத்து பட்டீஸ்வரம் பக்கத்துக்கு கிராமம். ஸோ பஸ்ஸில் போகலான்னு சொல்லி இந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பஸ்ஸுக்காக போயிருக்காங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. பஸ் ஸ்டாப் போயிருக்கப்ப இந்த இந்த ப்ளஸ் ஒன் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ்லாம் இருபத்தஞ்சு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் தெரியல. ஆனால் ஒரு கேங்காக வந்திருக்கிறாங்க. வந்துட்டு இவங்க வர வரைக்கும் அது மனசுலேயே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு கருவிக்கிட்டு ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி அவ்வளோ பெரிய இது மாதிரி வச்சுருந்துக்கிறாங்க மனசுக்குள்ளே. ஒரு ஏதாவது இவங்களை வந்து அடிக்கணும்னு மனசில் பிளான் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. வெயிட் பண்ணிட்டே இருந்துக்கிறாங்க. இவங்க வந்தோடனே இந்த கலையரசனை கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த ஃப்ரெண்டு சொல்லலாம், கூப்பிட்டுருக்கான். கூப்பிட்டு என்னன்னு கேட்டோடனே தக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இங்கே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேருன்னு தெரில, அவங்களுக்கும் அவங்க ஒரு பதினஞ்சு பேருன்றாங்க, இருபத்தஞ்சு பேருன்றாங்க, தெரில. அவங்களும் சேர்ந்து எல்லாரும் வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சு வந்து இந்த கையில் வந்து கம்பில் வந்து இந்த பையன் கலையரசனோட தலையிலேயே நல்லா அடிச்சுட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க பசங்களாம். அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து என்ன சொல்கிறான் பையன் ஃப்ரெண்டு சொல்கிறான், மூக்கில் வாயில கண்ணில் காதுல ரத்தம், கண்ணெல்லாம் மேலே போயிடுச்சு, அப்படியே மயக்க ஒரு ஃபிஷ் வந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவங்க பக்கத்தில் இருக்கவங்க ஜனங்கள்லாம் வந்து இவங்க பசங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்த்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்து உடனே வந்து கும்பகோணம் கூப்பிட்டு போய் சொன்னோன்னா கும்பகோணம் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. அங்கே பார்த்துட்டு மூளையில் வந்து ரத்த கசிவு இருக்குது, சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே பண்ணாங்களா எங்கன்னு டீட்டெயில்ஸ் கரெக்டாக தெரியல. அப்புறம் அங்கே பண்ணாங்க போல, பண்ணிட்டு ஒரு ப்ரைவேட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்புறம் மே என்னாச்சுன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இருக்குன்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. அங்கே கொண்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டு போய் வந்து பார்த்தா அங்கே சேர்த்து ட்ரீட்மெண்ட் நடக்கிறப்பே வந்து ஒரு நாலாம் தேதி நடந்தது. ஆறாம் தேதி வந்து அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ வந்து பிரெயின் டெத்துன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க பேரண்ட்ஸும் சொந்தக்காரங்க எல்லாம் அங்கேயே நிற்கிறாங்க. பிரெயின் டெத் ஆச்சுன்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் விடிகாத்தால முந்தா நாள் விடிகாத்தால ஒரு ரெண்டு மணிக்கு போல் பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவங்கெல்லாம் பயங்கர ஷாக் ஆகிட்டு, ஒரு ஸ்கூலுக்கு போன பையன் இது மாதிரி வந்து ஒரு ஒரு பசங்குள்ள நட தகராறுல ஒரு அடித்து கொலை பண்ணானா எவ்வளோ நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா பசங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரும் போகும் வரும். அந்த பசங்க ஆம்பளை பசங்க இருப்ப கொஞ்சம் இதுக்கு மேலே போய் கேர்ள்ஸ்னால் ஒரு மாதிரி வந்து பேசுவாங்க, பேசாமல் இருந்துருவாங்க, அது மாதிரி போகும். ஆனால் பாய்ஸ்னாவே கொஞ்சம் ஆக்ரோஷமாக வந்து சில அதுவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா அந்த பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப வந்து கோவம் வந்து அடிச்சுப்பாங்க போய்ப்பாங்க. நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், ரோட்டில் போகிறப்பே வந்து பார்த்துருக்கோம் பசங்க அடிச்சுக்கிறது போகிறலாம், அது மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் அது முடிஞ்சு போயிடும். ஆனால் இது அவ்வளோ வந்து கொலை பண்ணுற அளவுக்கு அடித்து அவ்வளோ பெரிய இஷ்யூ அது. அதுவும் ஆல்ரெடி போலீஸ்கிட்ட போய் போலீஸ் வார்னும் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இது எப்படி நடந்ததுன்னு இது வந்து எப்படி பார்க்கறதுன்னு புரியல. அவங்க பேரண்ட்ஸ் வந்து ப்ரெஸ் மீட்டில் பண்ணுறப்ப ஓப்பனாக சொல்கிறாரு அவங்க அப்பா. என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து க பட்டீஸ்வரத்தில் வந்து கஞ்சா வந்து புழக்கம் அதிகமாக இருக்குது, இது பசங்கள்லாம் கண்டிப்பாக நிறைய யூஸ் பண்ணுறாங்க, எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் அதை வந்து காட்டுறோம் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்கிறார். சொல்லிட்டு இந்த பசங்கள்லாம் வந்து கஞ்சா சாப்பிட்டுட்டு தான் வந்து உங்களுக்கு இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறத பார்த்தா இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறப்ப அந்த கஞ்சா சாப்பிட்டுட்டு தான் பண்ணாங்களோ அப்படிங்கிற நம்மளுக்கும் அதான் நினைக்க தோணுது. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த ஊரில் வந்து நைட்டு கூட கிடையாது, ஓப்பனாக ஈவினிங் டைம் தான். அந்த ஈவினிங் டயத்தை வந்து ஒருத்தர் அவ்வளோ பசங்க சேர்ந்து அடிக்கிறாங்க, ஜனநாட மாட்டம் இருக்கிற இடத்துல ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அது எந்த அளவு தைரியம். இப்படி பண்ணால் வந்து எப்படி வந்து ஒருத்தருக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள தகராறு வந்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் டக்குன்னு அடிக்கிறதுங்கிறது வேற.
ஆனா இவங்க வெயிட் பண்ணி அடிச்சு, இப்போ அடிக்கணும், கட்டையெல்லாம் எடுத்து அடிக்கணும். கீழ ரீப்பர் அதெல்லாம் நெறைய கிடக்குன்னு சொல்றாங்க பார்த்தவங்கலாம். அந்த அளவு வெயிட் பண்ணி அவன வந்து அவ்வளோ அடிச்சு, அவ்வளோ காயப்படுத்தணும், மண்டையெல்லாம் அடிக்கணும் போணும். அவ்ளோ பிளான் பண்ணி வராங்கன்னா, அவங்க சுயநினைவு இல்லாம இந்த மாரி கஞ்சாலாம் சாப்பிட்டுட்டு தான் பண்றாங்கிறது உண்மைன்னு தான் நெனைக்க தோணுது நம்ம. ஏன்னா அவ்வளோ தைரியமா பண்ண முடியாது உங்களுக்கு. அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஏன்னா செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு முடிஞ்சிருச்சு அதோட அது. பேரண்ட்ஸ்லாம் போய் எல்லாம் பேசி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து எப்படி இவ்வளோ தூரம் ஆச்சுன்னு புரியல நம்மளுக்கு. இது வந்து இது வ அப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ்க்கு என்ன சொல்றாங்கன்னா, டீச்சர்ஸ்க்கு வந்து வந்து உங்களுக்கு அதிகாரம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து அதிகாரத்த வந்து கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா அப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்கூல்ல வந்து படிக்கிறப்பலாம் அந்த ஒரு நாற்பது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, டீச்சர்னாவே ஒரு மரியாதை இருக்கும். பசங்களுக்கு டீச்சர்னாவே அப்படி பயப்படுவாங்க. எப்படின்னா, ஏன்னா அந்த மாரி இருக்க சமயத்துல வேற ஒண்ணுமே பெருசா பனிஷ்மென்ட்டோ, பெருசா இதெல்லாம் கிடையாது. ஒரு பெரம்பு ஒண்ணு வச்சிருப்பாங்க. வந்தா பெரம்புல அடிப்பாங்க. பெரம்புல வந்து கை நீட்ட சொல்லி அடிப்பாங்க. இல்ல வந்து அவங்க திட்டுவாங்க. சமயத்துல என்ன பண்ணுவாங்க, காத கூட புடிச்சு கெ- திருவுவாங்க. அப்படிலாம் கூட பண்ணுவாங்க. ஆனா வந்து அ பசங்க ரொம்ப ஒழுக்கமா இருந்தாங்க. டீச்சர்னா ஒரு மரியாதை இருந்தது. ஒரு பயம் இருந்தது. இது மாரிலாம் கேள்விப்பட்டிருப்போமா? இது மாரி நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போமா? எங்கேயுமே நம்ம கேள்விப்பட மாட்டோம். அந்த அளவு வந்து டீச்சர் அந்த சார் வராரு போறாருனாலும் அந்த பயம் இருக்கும். வீட்ல சொல்றப்ப கூட அந்த பயத்தோட தான் இருப்பாங்க. அந்த அளவு ஒழுக்கமா இருந்தது. ஸ்கூல்ல டீச்சர்ஸ்க்கும் மரியாதை இருந்தது. பசங்களும் பயந்து படிச்சாங்க. ஸோ அவங்க பனிஷ்மென்ட் குடுத்தா கூட பசங்களுக்கு வந்து தண்டனை குடுத்தா தான் இது எது மாரி தண்டனை? பசங்கள பாதிக்காத அளவு, இது மாரி பசங்க வந்து அப்படிலாம் தான் இருந்தது. இப்ப எல்லாம் டீச்சர்ஸ் பனிஷ்மென்ட் குடுத்து நம்மளே ரெண்டு, மூணு தடவ பேசியிருக்கிறோம். எப்படின்னா டீச்சர்ஸ் குடுத்த பனிஷ்மென்ட்ல பசங்க இறந்து போய், அவ்ளோ புக்கு வெயிட்டோட தூக்கிட்டு வந்து முட்டி போட சொன்னது, தோப்புக்கரணம் போட சொன்னது, இது மாரிலாம் வந்து குடுத்து பசங்களும் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவு கூட நடந்திருக்குது. ஆனா அப்பயெல்லாம் வந்து இது மாரி எந்த கேஸஸும் நம்ம பார்த்திருக்க மாட்டோம்னு நெனைக்கிறேன். அ இது மாரி வந்து பசங்கள அந்த கண்டிப்போட டீச்சர் வந்து பொறுப்போட இருந்தாங்க. ஒரு பசங்கள ஸ்கூல்ல பசங்க சார நம்பி விட்டுட்டோம்னா, பசங்கள நல்வழிப்படுத்தி நல்லபடியா கொண்டு வருவாங்க பையன். அந்த ஒரு நம்பிக்கையோட இருந்தது. ஆனா இப்ப எல்லாமே சுத்தமா மாறி போச்சு. எஸ்பெஷலி பிரைவேட் ஸ்கூல்ல நடந்தாலும் எ கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியா நடக்கிற மாரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா, உங்களுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு அ அதிகாரம் வந்து கம்மி பண்ண மாரி தான் தோணுது உங்களுக்கு. ஏ- ஏன்னா இது மாரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அ ஒரு சண்டை நடக்குது போதுன்னா, அது டு டீச்சர்ஸ் தலையிட்டு எப்படி அத கண்டிக்கல? டீச்சர்ஸ் அந்த டீச்சர்ஸ் ப- பத்தி பசங்களுக்கு அந்த அளவுக்கு பயமே கிடையாதா? அப்படிதான் தோணுது. அது மாரி உங்களுக்கு வந்து அது ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ்ல வந்து இன்னொன்னு வந்து இந்த மாரல் சயன்ஸ் கிளாஸ்லாம் எடுக்கணும். பசங்கள நல்வழிப்படுத்துறதுக்கு பசங்களுக்கு வந்து அவங்க நல்ல நல்வழிப்படுத்துறதுக்கு அவங்க அக்கறை எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனா இப்ப எல்லாமே வியாபாரமா போச்சுங்க. ஸ்கூல்ல படிப்பு, ஸ்கூல்ல ஸ்கூல் எல்லாமே வியாபாரமா போச்சு. மின்ன மாரிலாம் சுத்தமா கிடையாது. அது ஒரு காரணம். அது மாரி ஸ்கூல்ல வந்து அடிக்கடி வந்து காலேஜஸ்லாம் பண்ற மாரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் குடுக்கலாம். மாசத்துக்கு ஒரு தடவ, மூணு மாசத்துக்கு ஒரு தடவ குடுத்து, பசங்க அதெல்லாம் கேட்கிறப்ப ரொம்ப நல்லாருக்கும். மாரல் சயன்ஸ் கிளாஸ் வைக்கலாம். இது மாரிலாம் கொண்டு வரணும். ஒரு ஒண்ணு ப- ஸ்கூல்ல வந்து படிப்பு கொண்டு வரணும். படிப்பு, படிப்பு பிளஸ் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் காமிக்கணும் அப்படின்னு அதில் தான் ரொம்ப வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க. ஏன் பசங்களை வந்து எப்படி நல்லா கொண்டு வரணும், படிப்பு முக்கியம், அதே மாதிரி ஒழுக்கம் முக்கியங்கிறது அதுக்கு வந்து ரொம்ப ஒரு டிசிப்ளினாக வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப அது கம்மின்னு தான் நினைக்கிறோம் கவர்மெண்ட் ஸ்கூலில். அது ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அடுத்தது அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும் டீச்சர்ஸ் கிட்ட. ஏன்னா இப்போ டீச்சர் வந்து அடித்தா பண்ணானா அடிக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, பசங்களை கணிக்கக்கூடாது, உடனே டீச்சர் மேலே கேஸ் போடுறது, அப்படியாச்சு இப்படியாச்சு நிறைய வருது. அடுத்தது பேரண்ட்ஸும் வந்து அவங்க பசங்களை வந்து கண்காணிக்கணுங்க. என்ன படிக்கிறாங்க, ஏது அவங்க நடவடிக்கை என்ன ஏது. அதுவும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் நடந்திருக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் பையன் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி அதுக்கும் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ப்ளஸ் ஸ்கூலுக்கும் போய் டீச்சர்ஸ்கிட்டையும் பேசி அந்த பையன் இது மாதிரி குறை இருக்குன்னா டீச்சரும் கவனிக்கணும். கவனித்து இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு அவனை எப்படி வந்து நல்ல வழி கொண்டு வரலாம் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து டீச்சர்ஸ் என்ன ஐடியா கொடுக்குறாங்க அதுக்கு வந்து பேரண்ட்ஸும் கோஆப்ரேட் பண்ணணும். ஸோ எல்லாமே சேர்ந்தாதான் ஒரு நல்ல ஒரு ஒரு பையனை வந்து உருவாக்க முடியும். ஸோ பையனுடைய இந்த பிரச்சனைக்கு காரணம் பேரண்ட்ஸும் ஒரு காரணம், டீச்சர்ஸும் ஒரு காரணம் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொன்று டீச்சர்ஸ் மேலே இன்னொரு மரியாதை இல்லைங்க. டீச்சர்ஸ் எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க நிறைய பார்க்குறோம். இந்த பாலியல் வன்கொடுமைங்கிறது அது ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்லேருந்து ஸ்கூல் டீச்சர்லேருந்து நிறைய டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸ்லேருந்து எவ்வளோ டெய்லி ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இப்படிலாம் நடக்கிறப்ப டீச்சர்ஸ் மேலே மரியாதையே போயிடுது உங்களுக்கு. அது வந்து இது மாதிரி இருந்தால் எப்படி உங்களுக்கு மதிப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இப்போ வந்து எல்லாமே மாறி போச்சு. அதாவது டீச்சர்ஸும் சரி கிடையாது, அவங்க கேரக்டரும் சரி கிடையாது. பசங்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணுறது நிறைய டீச்சர்ஸ் வருதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அது மாதிரி பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நடக்கிறப்ப பசங்களுக்கும் ப்ளஸ் வந்து இந்த சினிமாவில் வன்முறை காட்சிகள் பார்த்து கற்றுக்குறாங்களா. இன்னொன்று இந்த போதை மருந்து வந்து நடமாட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை ஒழிச்சு, இதெல்லாம் புது விஷயமா இருக்குது. இது இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஒழிச்சாதான் வந்து பசங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா அது ஒரு பழக்கம் வந்துச்சுன்னா ஸ்கூல் பக்கத்துல விற்கிறாங்கன்னா அவ்வளோ தூரம் ஓப்பனாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். நம்ம இது மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம சோஷியல் மீடியா கண்டிப்பாக வந்து குரல் கொடுத்தாங்க ஆகணும். நம்ம குரல் கொடுத்து என்ன ஆக போகுதுன்னு கிடையாது. ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாங்கிறது நல்ல விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம அகேன்ஸ்டாக வந்து குரல் கொடுத்தாதான் இப்போ இது வந்து மற்ற ஆட்சி பண்ணுறவங்களுக்கோ அவங்க பார்வைக்கெல்லாம் போய் ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க. எதிர்ப்பு நிறைய வந்தால் கண்டிப்பாக அதுக்கு பலன் வந்து கண்டிப்பாக உண்டு. அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க ஒன்று. அதே மாதிரி வந்து காவல்துறையும் வந்து இதில் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். சட்டம் இன்னொன்று வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் சீர்திருத்த பண்ணால் இவ்வளோ தூரம் பசங்க வந்து எடுத்து பண்ணுறாங்கன்னா அதுக்கும் வந்து க கடுமையான வந்து சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக்கணும். கடுமையாக்குனா தான் இது மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு பயமும் வரும் பசங்களுக்கு. அதுவும் இல்லாமல் மெயினாக கஞ்சா யூஸ் பண்ணி தான் நடந்திருந்ததுன்னா அதை வந்து கண்டிப்பாக தடுக்கிறதுக்கு அவசியம் வந்து அது அரசாங்கம் வந்து அது கண்டிப்பாக வந்து ஒழிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா வேறு வழி இப்படியே போச்சுன்னா யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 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 எங்கே பார்த்தாலும் போச்சுன்னா என்ன அவர் நாடு எங்கே போகிறது? அவர் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது எப்படி நம்பி அனுப்ப முடியும் சொல்லுங்க? போயிட்டு வீட்டுக்கு வந்தாதான் நிச்சயமா இருந்தால் யார் ஸ்கூலுக்கு அனுப்புவா, எப்படி படிப்பாங்க? ஒருத்தனை பார்த்து இதே மாதிரி நடந்ததுன்னா இதை பார்த்து அடுத்தவங்க கற்றுப்பாங்க. ஸோ நல்ல விஷயம் போய் சேர்றதை விட கெட்ட விஷயம் ஈஸியாக பசங்களுக்கு போய் ரீச் ஆகிடும். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப அடுத்தாப்புல வந்து ஓ கஞ்சா இருக்குதா போதும், அது கூட நல்லா எல்லா பசங்களுக்கும் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும் கூட ஆவல் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து அரசாங்கம் தலையிட்டு முதல்ல இதெல்லாம் வந்து எது இந்த கெட்ட விஷயம், இந்த போதை மருந்தெல்லாம் ஒழிக்கிறதுக்கு கண்டிப்பா ஸ்டெப் எடுத்து ஒரு போர்க்கால அடிப்படையில பண்ணாதாங்க பசங்களோட வாழ்க்கை தரம் உயரும். பசங்களுடைய நல்வழிப்படுத்தி நல்லபடியா இருக்க முடியும். அது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். நம்மளும் வந்து இது மாதிரி இதுக்கெல்லாம் அகேன்ஸ்ட்டா வந்து கண்டிப்பா சோசியல் மீடியால குரல் குடுத்தே ஆகணும். நம்மளுடைய கடமை வந்து இது எங்க தப்போ நம்ம குரல் குடுத்துறணும். அதுக்கு உண்டான பலன் வந்து பின்னாடி கண்டிப்பா கெடைக்கும். அது வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.